நம்ம எல்லாருக்குமே அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம் அப்படின்னா என்ன அப்படின்றது ஓரளவுக்கு தெரியும். இந்த சங்க அட்டை சங்க அட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நம்முடைய சேனல்லையும் நிறைய பதிவுகளும் போட்டிருக்கோம். இதில் இந்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் இணைஞ்சிருக்கக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்கேஸ் அவங்க விபத்தில் ஏதாவது மரணிச்சு ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா ஒரு உதவித்தொகையாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் இப்போது என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, இன்கேஸ் அந்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் இணைஞ்சிருக்கவங்க கரெக்டாக அவங்க கார்டை ரினியூ பண்ணி கரெக்டாக வச்சுருக்கவங்களுக்கு அவங்களுடைய விபத்து காலத்தில் ஏதாவது உயிர் தவ உயிர் போயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய நாமினிக்கு அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஐந்து லட்சம் அப்படின்றத எட்டு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த முதலமைச்சர் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு சூப்பரான அப்டேட் தான். பட் இருந்தாலும் இந்த சங்கட்டையை வாங்கிட்டு சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சங்கட்டை இருந்தால் போதும் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டான டேட் அந்த சங்க அட்டையிலேயே கரெக்டான அடுத்த ரினியூவல் டேட் இருக்கும். மறக்காமல் அந்த சங்க அட்டையை நீங்கள் என் எங்கே போய் நீங்கள் விண்ணப்பிச்சிங்களோ அங்கேயே ரினியூவல் பண்ணுறதுக்கு அதிகபட்ச தொகையில் பெருசாலாம் ஆகவே ஆகாது. மு குறைஞ்ச அளவுக்கு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாக்குள்ளேயே உங்களுக்கான அந்த ரினியூவல் ஃபீஸ் அப்படின்றது முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சங்க அட்டையை நீங்கள் ரினியூ பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கும்போது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் அது பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் வந்து முன்னெடுத்து வச்சுருக்காங்க. என்னென்னா, இப்போதைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பென்ஷன் தொகை ஆயிரத்தி இரநூறு அப்படின்றத மூணாயிரமாக த கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே போல் விபத்து இல்லாமல் இயற்கையாக மரணம் அடைஞ்சால் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ வரைக்கும். அதை வந்து ஒரு ரெண்டு லட்சமாக கொஞ்சம் உயர்த்தி கொடுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கை வந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான அப்டேட் வருமா அப்படின்றத நம்ம யூடியூப் சேனலை முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். மட் இது மட்டும் இல்லாமல் ஏதோ அட்டையை வாங்கிட்டோம், எடுத்து பத்திரமா எடுத்து பீரோக்குள்ளே வச்சுருவோம்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்காம அந்தந்த டேட்டில் ஆன் டேட்டில் அதை ரினியூ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நலவாரி அட்டை மூலமாக எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் இருக்குது. சில பேருக்கு இதன் மூலமாக வீடே கட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடு கட்டுவதற்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது. அதற்கான டீட்டெயில்ஸும் நம்ம வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்கள் நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவில் தேவைப்படுது. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.